பயிற்சி பதினொன்று புள்ளி ஒன்றில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். ஒரு கூடையில் ஐந்து மாங்கனிகள் மற்றும் நான்கு ஆப்பிள்கள் உள்ளன. அதிலிருந்து மூன்று பழங்கள் சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அவ்வாறு தேர்ந்தெடுக்கும் பழங்கள் ஆப்பிள்கள் எனில் சமவாய்ப்பு மாறியான எக்ஸின் மதிப்புகளையும் அதன் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கையும் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸில் வந்து ஃபைவ் mangoes இருக்கு, ஃபோர் apples இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கூறுவெளி கண்டுபிடிக்கணும். என் ஆஃப் எஸ் டோட்டலாக நமக்கு எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா five mangoes, four apples. So டோட்டலாக நைன் ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதிலிருந்து மூன்று பழங்கள் சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. த்ரீ ஃப்ரூட்ஸ் நம்ம எடுக்கிறோம். So nine C three. கீழே த்ரீ இருக்கனால மேலே த்ரீ டைம்ஸ் ரெடியூஸ் பண்ணணும். Nine into eight into seven divided by one into two into three. Three nine cancel, two eight cancel. So seven into twelve. Seven into twelve eighty four. So N of S மதிப்பு வந்து எண்பத்தி நாலு. இப்போ வந்து இங்கே எக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆப்பிள்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. டோட்டலாக நம்மளுக்கு நைன் ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதுலேருந்து த்ரீ ஃப்ரூட்ஸை வெளியே எடுக்கிறோம். அதில் வந்து எக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆப்பிள்களோட எண்ணிக்கையை குறிக்கிறது. ஃபர்ஸ்ட் எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். த்ரீ ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது அந்த த்ரீ ஃப்ரூட்ஸுமே நமக்கு மேங்கோஸாக இருக்க சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அந்த த்ரீ ஃப்ரூட்ஸுமே ஆப்பிள்ஸாக இருக்க சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டு ஃப்ரூட்ஸ் mangoes, ஒரு ஃப்ரூட்ஸ் ஆப்பிளாக இருக்கும். லாஸ்ட்டாக ரெண்டு ஃப்ரூட்ஸ் ஆப்பிளாக இருக்கும், ஒரு ஃப்ரூட் மேங்கோவாக இருக்கும். பட் இங்கே கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ் என்பது ஆப்பிள்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது, ஆப்பிளை தான் டினோட் பண்ணுது. ஸோ இங்கே ஆப்பிள்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது? ஒன்றுமே இல்லை, mangoes தான் இருக்குது. ஸோ ஜீரோ. இங்கே இங்கே த்ரீ apples இருக்குது. ஸோ இங்கே த்ரீ, இங்கே டூ mangoes இருக்குது, ஒரு ஆப்பிள் இருக்குது. ஸோ நமக்கு ஒன் தான். இங்கே இங்கே ஆப்பிள்களின் எண்ணிக்கை டூ. ஸோ எக்ஸின் மதிப்பு நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஜீரோ த்ரீ ஒன் டூ. எக்ஸின் மதிப்புகளை ஃபைண்ட் பண்ணிட்டோம், ஜீரோ த்ரீ ஒன் டூ. இப்போது சமவாய்ப்பு மாதிரியான எக்ஸின் மதிப்புகள் என்னென்னா ஆர்டர் எழுதிக்கலாம். Zero one two three. Next என்ன கேட்டிருக்காங்கன்னா நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இப்போ ஜீரோவோட நேர்மாறு பிம்பம் என்னன்னு பாருங்க. எக்ஸ் ஆஃப் த்ரீ mangoes இருக்கு. X of three mangoes.
But total number of mangoes எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். Five mangoes. Five C இங்கே எவ்வளோ mangoes இருக்குன்னு எழுதுங்க, three. So கீழே three இருந்தனால மேலே three times reduce பண்ணுறோம். Five into four into three divided by one into two into three. Three three cancel, டூக்கு four cancel. So டோட்டலாக ten இருக்குது. ஜீரோவின் நேர்மாறு பிம்பத்தில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை பத்து. நெக்ஸ்ட் எக்ஸின் மதிப்பு ஒன்று. ஒன்றின் நேர்மாறு பிம்பம் X of two mangoes one apple. Total number of mangoes நமக்கு எவ்வளோ இருக்குது? Five. இங்கே எவ்வளோ இருக்குது? Two. So five C two into total number of apples four apples நமக்கு மொத்தமாக இருக்குது. இங்கே இருக்க apples one. So four C one. Five C two கீழே டூ இருக்கனால மேலே டூ டைம்ஸ் ரெடியூஸ் பண்ணுறோம். Five into four divided by one into two into four C one same four. So two four cancel, five into two ten, ten into four forty. எக்ஸின் மதிப்பு ஒன்று, அதோட நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? நாற்பது. நெக்ஸ்ட் எக்ஸின் மதிப்பு ரெண்டு. ரெண்டின் நேர்மாறு பிம்பம் X of two apples one mango. மொத்த ஆப்பிள்களின் எண்ணிக்கை எவ்வளோ? ஃபோர். இங்கே எவ்வளோ இருக்குது? டூ இருக்குது. So four C two into எவ்வளோ mangoes டோட்டலாக இருக்குது? ஃபைவ். இங்கே நமக்கு ஒரு மேங்கோ தான் இருக்குது. So five C one implies கீழே பேஸில் டூ டைம்ஸ் இருக்கனால மேலே டூ டைம்ஸ் ரெடியூஸ் பண்ணுறோம். Four into three divided by one into two into five. Five C one same five. Two four cancel, three into two six, six into five thirty. So எக்ஸின் மதிப்பு ரெண்டு, இரண்டின் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை தேர்ட்டி. நெக்ஸ்ட் எக்ஸின் மதிப்பு மூன்று. மூன்றின் நேர்மாறு பிம்பம் மூணு apples இருக்கு. X of three apples. Total number of நமக்கு apples எவ்வளோ இருக்கு? ஃபோர். இங்கே இருக்க apples three. So four C three implies three times reduce பண்ணணும் ஃபோரை. Four into three into two கீழே one into two into three. Two two cancel, three three cancel. So answer four. எக்ஸின் மதிப்பு மூன்று, மூன்றின் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை four. So total ten plus forty fifty, fifty plus thirty eighty, eighty plus four eighty four. நமக்கு என் ஆஃப் எஸ்ஸும் டோட்டலும் ஈக்குவலாக இருக்கணும். So N of S eighty four, total eighty four.